சேரிமா பிஸ்டட் இல்லேன்னா نورக்கு தீனி தரவா இல்ல வேணாதே என்னம்மா மருமகளை வீட்ல இருக்குறப்ப நல்லத பல்லத திங்காம இப்படி வாயே தட்டிகிட்டு இருக்கியே அடேங்கப்பா மருமகளுக்கு என்னம்மா அம்மா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் எங்க திண்ணி சொல்லுவாங்க மருமகளுக்கு மட்டும் வேணுமா கேட்டுக்கிட்டு இப்படியே விட்டா அம்மா மதிக்கவே மாட்டாங்க ராதிகான்னு ஒரு பொண்ணு இருக்கிறதே மறந்துடுவாங்க இப்படி விடக்கூடாது மருமகளையும் மாமியாரையும் பிரிச்சே ஆகணும் அத்தை ஏத்தி நிக்கிறீங்க நீங்க உட்காருங்க அத்தை இல்லமா மருமகளே நீ உட்கார்ந்திருக்கீங்க நீ உட்கார்ந்து செல்ல பாரு நரும்பு போய் டிவி பாக்கறே ஆ சரி அத்தை நல்ல ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்துட்டாங்களே ம்ம் பெத்த மக பச்சை தண்ணி கேட்டா கூட அள்ளி தர மாட்டாங்க ஆனா மருமகளுக்கு ஸ்ட்ராங்கா காபியே போட்டு கொடுத்துட்டாங்களாக்கு இன்னைக்கு இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன்ல மருமகளையும் மாமியாரையும் பிரிக்காம விட மாட்டேன் ஏய் அப்பா என்னடா விடுஞ்சு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்னாத்து நடக்கானாமேன்னு இருந்து இந்த வந்துட்டல்ல ஆமா ராதிகா ஏமா இவ்வளவு லேட்டு சீக்கிரமாவே இங்கே வந்துருவ அண்ணி எங்க வீட்டுக்காரருக்கு சமையல் செஞ்சு கொடுத்து விடணும்ல அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அண்ணி ஓ அப்படியாமா காபி சாப்பிடுறியா இல்ல நீ இப்பதான் எங்க வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன்

சேரிமா ராதிகா நான் ராணியக்கா வரைக்கும் போயிட்டு வரேன் அத்தை கேட்டா சொல்லிரையா நான் சொல்லிறேன் அன்னி ஆ சேரிமா எச்சி கிளாஸ் ஏன் கையிலயா கொடுத்துட்டு போறீங்க நீங்க போயிட்டு வராததுக்குலயும் உங்களை பத்தி ஒண்ணு ரெண்டா எங்க சொல்லி கொடுத்து உங்களுக்கு எதிரான நான் இனிமே எங்க அம்மா மருமவளே கூப்பிட மாட்டாங்க மகளே மகளேன்னு மாதிரி இந்த பார்த்தா மாதிரியா தெரியுது நான் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன் போட்டு பாரு பின்ன கால் வலிக்காம என்ன செய்யும் ஆஃப் எங்கயாவது ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து வந்திருக்கோம் ஓடி பாக கேரிட்டி வீடு அவ எங்க போய் பேச போறா ராணி வீட்டுக்கு போவா இல்ல வசந்தி வீட்டுக்கு போவா வா உனக்கு நான் சாப்பாடு போட்டு தாரேன் ஏனம்மா இரு உனக்கு வேற கால் வலிக்குதுன்னு சொல்றே நானே போட்டுட்டு வாரேன் இல்ல டீ தைலம் தேச்சப்புறம் கொஞ்சம் பரவாயில்லை அண்ணியை தூக்கி தலையில வச்சிட்டு ஆடிக்கிட்டே இருக்காதம்மா அண்ணி அண்ணி அண்ணிங்கிற பேர கேட்டாலே எரிச்சலா வருது அம்மா நான் எது சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டறமா பின்னாடி வரதப்பட போற பாரு அப்பவே ராதியா சொன்னா நம்ம கேட்காம விட்டு புட்டமேனு வரதப்பட போற ஏன் பெத்தமையே ஒத்தமையே சொல்லி அலந்திட்டு இருப்பீம்மா இப்போ உன்னை கண்டுக்கறதே இல்ல அண்ணே எப்ப பார்த்தாலும் அண்ணி பின்னாடிவே சுத்திக்கிட்டே இருக்கான் அடியே சும்மா இருடி ஏன் மையனுக்கு பொழுதோ

எம்மா மனக்க மணக்க இருக்குமா ஆனா வாயில வைக்க முடியலையே கலமே கண்ணி மாதிரில இருக்கு அடிய ஓ அண்ணி கறி என்னடி சாப்பிட்டுட்டு இருக்க அவ எந்த குறையும் சொல்லலையே நீ எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இரு அண்ணி எப்படி குறை சொல்லுவாக அவ வச்ச குழம்புல பச்சை தண்ணியா இருந்தாலும் அவ குடிக்கதேன் செய்வாக ஏ நாக்கல வைக்க முடியலையே இந்த குழம்புக்கு நீ அத்தை வைக்கிற குழம்பு எம்புட்டோ மேலா இருக்குமே அடிய ஓ அத்தை கறி வைக்கிற குழம்பு நல்லா இருந்தா அங்க போக வேண்டியதன்னடி அத விட்டுப்புட்டு எப்ப பார்த்தாலும் என் மர்மகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்க

பிளான் கொடுத்துட்டு இருக்காங்க என்ன இருந்தாலும் உனக்கு மருமக தான் சி சின்ன பொண்ணு இப்படி படி கேவலமா இருப்பானே நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே உன்னை மாமியார் வீட்டுக்கு வரட்டிறதுக்கு என்னென்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா ஆமாமா நான் ஊரு சுத்தி பார்த்துட்டு நல்ல பசியில வந்தேன் ஆனா பச்சை தண்ணி மாதிரி குழம்பு வச்சிருக்காங்க வாயிலையே வைக்க முடியல இப்படியே சோத்தையும் குழம்பையும் ஆக்கி கொடுத்தா நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு நினைப்பல இருக்காதம்மா நீ இருமா இந்த பணமோ நகையோ இந்த வீட்டையும் விட்டு குடுக்காத வா ஆசமாக ஒருத்தி இருக்கானான நடப்புல அந்த நெட்ட மட்டக்கு எம்பட்டு தயிரியோ ஏ மகளையே மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பிரானை போட்டுட்டாங்க அплаனே இந்த முனி பத்தி சரியா து யார எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கமா ஒண்ணு இல்லம்மாட்டை ஒழுங்க வேலை வாக்குறது இல்லை உன்னையும் மதிக்கிறது இல்லை

எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குக்கா எனக்கு வார கோபத்துக்கு அப்படித்தான் எங்க அம்மா போட்ட அறையில கண்ணு இருக்கும் எத்தே

பண்ணாதீத்தே நான் எந்த தப்புமே பண்ணலதே காலையில வரைக்கும் நல்லா தனக்கு பாசமா எனக்கு காஃபி போட்டு கொடுத்தீங்க யார் பேச்சையே கேட்டுட்டு வந்து இப்படி என்ன அடிச்சு பிடிக்கலத்தே உங்க பாசமான மருமகளையும் நீங்க சந்தேகப்படுறீங்களா என்ன மேகம் எனக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் சொல்லுங்க டே என்னதே நடந்துச்சு வேல ஒறியா சொல்லுங்க டே எனக்கு தலையவே அடிச்சிரும் போல இருக்கு என்னாச்சும் தெரியல ஏய் இந்த சின்ன பொண்ணு மாமியார் தெரியல ஏக்கா பெரிய அது வந்து சின்ன பொண்ணு மாமியார் அதான் மாதிரி இருக்குமாடி சின்ன பொண்ணு செவனே உட்கார்ந்து நம்மட்ட பாடுதானே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம மாமியார் பத்திதான நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க வீட்டு உள்ள மாமியார் தான் இங்கே வந்து ஏராதாம இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா மனுசி இங்க பாருங்க நீ எங்க வீட்ல எங்களை பத்தி நல்லா பேச வேண்டியது இப்படி தெரு மூளையில வந்து உட்கார்ந்துகிட்டு எங்க பத்தியே குற சொல்ல வேண்டியது உங்களை பத்தி யாரு என்னன்னு என் அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சே நீ இதுமே நடிக்கிற வேளைலாம் வச்சுக்காதீங்க அதிகமா ராதிகா நீனுமாம என் மேல சந்தேகப்படுற நான் என்னமா பண்ணனே நான் ஒண்ணுமே பண்ணலையுமா இங்க பாருங்க நீ வீட்ல நீங்க என்னென்ன வேல பாத்துட்டு இருக்கீங்க நானே எங்க அம்மாவும் கண்டு குடிச்சிட்டோம் இங்க உட்கார்ந்துட்டு நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க ராதிகா தலையும் புரியாம வாளும் புரியாம என்னனுமோ பேசிக்கிட்டு இருக்கீமா எனக்கு ஒண்ணு புரியல அப்படி நான் என்னதான் பண்ணனே சொல்லுமா நீங்க என்ன பண்ணனீங்கனே வீட்ல வந்து பாருங்க தெரியும் இங்க ஏ உட்கார்ந்துட்டு எல்லாரையும் கேப்பீங்க இவன் எதுக்கு வீட்டுக்கு வந்து பார்க்கணும் என் மைய வரட்டு முடி ரெண்டுல ஒண்ணு நான் பாக்குறேன் ஆணையும் மண்டையும் பாரு மூஞ்சி மாற கட்டேன் பாட்டி ராடி வீட்டுக்கு போவோம் என்ன ராணி எனக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குதுனே எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா அக்கா கேட்டி உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் பேசுறத வச்சு பார்த்தா ஏதோ வீட்ல ஏதோ வில்லங்க பண்ணிருக்கேன்னு நல்லா பேசுறாக வாடி என்ன எதுன்னு போய் பாப்போம் இதெல்லாம் சும்மா விடக்கூடாது கூடாது ஆமாடி சின்ன பொண்ணு வா ஒரு எட்டு போய் என்ன எதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம் ஆ சரிக்கா